Hitech NewsTV செய்திகள். 60 வயதிற்கு மேற்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி முதன் முதலாக கடந்த 2022ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் உள்ள குயின்ஸ்லாந்து நகரில் நடைபெற்றது. மொத்தம் 12 அணிகள் பங்கேற்ற இதில் பாகிஸ்தான் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. வெடரான் கிரிக்கெட் இந்தியா அமைப்பு சார்பில் 2வது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி சென்னையில் நடத்தப்படுகிறது. பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி துவங்கி மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரை நடைபெறும் இதில் மொத்தம் 12 அணிகள் பங்கேற்கின்றன. இங்கிலாந்து, கனடா, தென்கொரியா, நியூசிலாந்து, அமெரிக்கா, ஜிம்பாப்வே, இதர உலக அணி, வேல்ஸ், இந்தியா, வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா, இலங்கை அணிகள் ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. 45 ஓவர்கள் அடிப்படையில் நடைபெறும் இந்த போட்டிகள் சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள பல்வேறு மைதானங்களில் நடைபெறுகிறது. முன்னாள் சர்வதேச கிரிக்கெட் நடுவர்களும், தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க ஸ்கோரர்களும் இந்த போட்டிகளுக்கு பணியாற்றுகின்றனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் துவக்க விழா 18ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் VGP golden beach resort வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் புகழ்பெற்ற முன்னாள் சர்வதேச கிரிக்கெட் வீரர்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் இந்த போட்டியில் பங்கேற்று விளையாடுவது குறிப்பிடத்தக்கது. உலக புகழ்பெற்ற சென்னை மாநகரில் இந்த போட்டியை மிக சிறப்பான முறையில் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மிகவும் நல்ல முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது என்று சர்வதேச மாஸ்டர்ஸ் கிரிக்கெட் அமைப்பின் பிரதிநிதி கிரேக் மெக்டொனால்ட், IMC 60 வயதுக்கு மேற்பட்டோருக்கான கமிட்டி சேர்மன் வீரேந்தர் பூம்லா ஆகியோர் கூறினர். பேட்டியின் பொழுது போட்டி குழு தலைவர் ரவிராமன், போட்டி இயக்குனர் ஆர். நீலகண்டன் ஆகியோர் உடனிருந்தனர்.
In his home country. அவரும் இன்டர்நேஷனல் அம்பையர், அவரும் விளையாண்டுருக்காரு. நம்ம கண்ட்ரியோட, இந்தியாவோட கேப்டன் வந்து கீர்த்தி ஆசாத். 1983 வேர்ல்டு கப்ல கபில் தேவ் கேப்டன்சி அண்டர்ல வின் பண்ண இல்லைங்களா? கீர்த்தி ஆசாத் is our Indian team captain. அவர் இன்னைக்கு தான் வராரு. அதனால அவர் இங்க இருக்க முடியல. ஸோ அந்த மாதிரி எல்லா கண்ட்ரீஸ்லயும் வந்து ஹையர் லெவல் கிரிக்கெட் விளையாண்டவங்க, நேஷனல்ஸ்க்கு விளையாண்டவங்க எல்லாருமே ரெப்ரசென்ட் பண்றாங்க.
சார்,
ரஞ்சி டிராஃபி நம்ம இந்தியன் டீம்லயே வந்து ஒரு நாலு அஞ்சு ரஞ்சி டிராஃபி பிளேயர்ஸ் இருக்காங்க.
இதுல வெற்றி பெற அணிக்கு எந்த மாதிரியான பரிசு, அவங்களுக்கான என்ன சார்?
இதுல வந்து பரிசு அப்படின்னா ஒரு கப்பு தான். அவங்க பார்ட்டிசிபேஷன் எல்லாருமே அவங்கவுங்க காசு செலவு பண்ணிட்டு அவங்களே வந்து ஒரு பேஷன் கோசம் ஆடுறாங்க. பரிசுங்கிறது வந்து நம்ம கொடுக்குற ஒரு கப்பு தானே தவிர வேற எந்த விதமான ஒரு கிஃப்டோ பணமோ எதுவுமே கிடையாது. மொத்தம் 12 நாட்டுல இருந்து பங்கேற்கிறாங்க சார். அதில் India is the host country. மற்ற நாட்டுல இருந்து Australia, New Zealand, Sri Lanka, USA, Canada, Zimbabwe, அப்புறம் Wales, rest of the world அவங்களாம். இப்போ வந்து அதாவது இந்த ஓப்பனிங் செரமனிக்கு ரெண்டு மூணு பேர் எதிர்பார்த்தோம். கீர்த்தி ஆசாத் வரதுனால அவர் தான் வந்து எங்களுடைய ஓப்பனிங் செரமனிக்கு is going to be our chief guest. But closing செரமனிக்கு ரெண்டு மூணு பேர் பேசிட்டு இருக்கோம். லோக்கல் கிரிக்கெட்டர்ஸ் லைக் ராபின்சன், கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த், அந்த மாதிரி பேசிட்டு இருக்கோம். மேட்ச் வந்து 19ஆம் தேதி, அதாவது வர வர திங்கட்கிழமையில இருந்து ஆரம்பிச்சு 2ஆம் தேதி மார்ச் வரைக்கும் முடியுதுங்க. 2 நாளைக்கு ஒரு மேட்ச் நடக்கும். அதன் பிறகு ஒரு ரெஸ்ட் இருக்கும். 2 நாளைக்கு மேட்ச் இருக்கும், ரெஸ்ட் இருக்கும்.
45 ஓவர் ஒரு இன்னிங்ஸ் சார். 45 ஓவர் ஒரு இன்னிங்ஸ், ஒன் டே மாதிரி தான் அது. ஒரு நாளைக்கு ஒரு மேட்ச், 6 கிரவுண்டில் டெய்லி மேட்ச் நடக்குது. கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30-35 வயசுக்கு மேலே யாருனாலும் நிறைய பேர்னால விளையாட முடியாத காரணத்தினால இருக்கும். சிலவங்க இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ இந்த கேமை பிடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா over 40s, over 50s, over 60s, over 70ஸ்னு international masters cricket council ஆரம்பிச்சு எல்லா கண்ட்ரில இருந்தும் பார்த்தீங்கன்னா எல்லா வெளிநாட்டுல இருந்தும் அங்கங்க வந்து இன்னொரு நாட்டுக்கு போய் விளையாண்டு விளையாண்டு அவங்களோட ஹெல்த்து, அவங்க விரும்பின ஒரு கேமை திருப்பி மறுபடியும் விளையாண்டு அவங்க ஃபிட்டா இருக்கிறது, அதான் கான்செப்ட். இருக்க நிறைய பேர் இருக்காங்க சார். இப்போ இவரே வந்து ஹஸ் பிளேட் கிரேட்னு சொல்லிட்டு has played Zimbabwe highest level cricket. So அந்த மாதிரி எனக்கு டக்குன்னு எனக்கு பேர் சொல்ல தெரியல. நிறைய கண்ட்ரில வந்து நிறைய ஹையஸ்ட் லெவல் விளையாண்டவங்க இருக்காங்க. எல்லாருமே 60 வயசுக்கு மேற்பட்டவங்க தான். இப்போ நீங்க இது இப்போ இந்த கென்யா டீம்ல உங்களுக்கு கரீம்னு ஒருத்தர் ஞாபகம் இருக்குமா தெரியல. அவர் is also playing for rest of the world. இது ஒன் ஆஃப் டாப் குரூப்ல அவங்களுக்கு அப்புறம் அவங்க சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளோட இந்த சோழிங்கநல்லூர் சுத்தி இருக்கிற விபி நெஸ்ட் அகாடமின்னு ஒரு கிரவுண்ட் இருக்கு. Pebble City, Sri Ramachandra Medical College of Medical இங்கே போரூர்ல, டாகூர் மெடிக்கல் காலேஜ், அதுக்கப்புறம் அமீர் மஹால் ட்ரிப்ளிகேன்ல, அந்த மாதிரி 6 கிரவுண்ட். பார்வையாளர்னா இது ஓப்பன் ஓப்பன் தான், எல்லாருமே வராங்க. ஸோ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மெயினாக எல்லா மேட்சுமே வந்து லைவா 6 கிரவுண்ட்ல இருந்து லைவ் ஸ்ட்ரீமிங் போகும். காமெண்ட்ரியோட ப்ராப்பராக லைவ் ஸ்ட்ரீமிங் போகும். உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பார்க்கலாம். அது உங்களுக்குமே நான் ஃபீட்ஸ் கொடுக்குறேன், நீங்களும் அதை எடுத்துக்கலாம். நீங்க அடுத்த வேர்ல்டு கப்புக்கு எப்படிங்கன்னா இந்த மேட்ச் முடிஞ்சு, இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சு, இந்த க்ளோசிங் செரமனிக்கு முன்னால ஒரு ஏஜிஎம் மாதிரி நடத்துவாங்க. அந்த சமயத்துல வந்து அடுத்த இந்த வந்திருக்கிற கண்ட்ரீஸ்ல யாராவது பிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு போகும். இந்த வாட்டி வந்து ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு செப்டம்பர் 2022ல. அப்போ வந்து 14 கண்ட்ரி, அதே மாதிரி 12 கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த டோர்னமெண்ட்ல வின் பண்ணது பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் இன்னைக்கு வர முடியல, because of visa இஷ்யூஸ்னால வர முடியல. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது வரைக்கும் வர முடியல. அவங்க இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் கூட வெயிட் பண்றாங்க ஸ்பெஷல் கேஸ்ல. ஒரு சமயம் அப்படி வந்தாங்கன்னா கூட ஒரு நாளைக்கு நைட் கூட வரலாம், திங்கக்கிழமை காலை கூட வரலாம். பட் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மின்னு தான் சொல்றாங்க சார். அவங்க வந்து நீங்களே பாருங்க, எல்லாரும் ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா செலவு பண்ணி வந்து இங்க தங்கி விளையாடுறாங்க பாருங்க. இப்போ நம்ம ஊர்ல சில வசதிகள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட்ஸ்ல போகும்போது நம்ம ஒரு கிரவுண்ட்ல போய் விளையாடும் போது பாத்தீங்கன்னா ஒரு 500 பேர் கிரவுண்ட்ல விளையாண்டு இருப்பாங்க. அதுக்கு நடுவில் ஒரு மேட்ச் நடக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் கூட அவங்க வந்து என்ஜாய். அதனால வந்து it's only passion sir. அவங்களுக்கு ஒரு பிடித்தம், நமக்கு தெரிஞ்சது நமக்கு வேணுங்கிறது சார். முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டி பத்தி தான் பேசியிருப்பேன், நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஹெல்மெட் போடுறது, ஸ்பைக்ஸ் போட்டு ஓடுறது, வேகாம இருக்கிறது, அப்புறம் எல்லா கிரவுண்ட்லயும் ஆம்புலன்ஸு, ஃபிசிஷியன்ஸு, டாக்டர்ஸு, முடிஞ்ச வரைக்கும் we are taking all the best. ஏன்னா அந்த டோர்னமெண்ட் நடத்துறதுக்குன்னு ஒரு வழிமுறை கொடுத்துருக்காங்க. அந்த வழிமுறையை வந்து மேண்டேட்டா வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். Regular cricket ball, pink colour ball, pink colour.
Pink color ball. We old. We need to see it.
அந்த பிங்க் கலர் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து அந்த கொஞ்சம் பார்வைக்கு வந்து அந்த பால் சீக்கிரமா இந்த சிவப்பு பாலோட நல்லா தெரியும்.
And we're trying to promote ladies cricket.
Visibility is better.
நார்மல் ஐசிசி ரூல்ஸ் தான் சார். ஆனா இதுல வந்து இந்த 60 வயசுங்கிறதுனால வந்து 12 பேர் விளையாடலாம். 12வது வந்து இப்போ ஐபிஎல் எப்படி வந்து சூப்பர் சப் பிளேயர் மாதிரி 12வது ஒருத்தர் விளையாடலாம். அவர் பவுலிங் மாத்திரம் பண்ணலாம். இன்னொருத்தர் வந்து ஃபீல்டு பண்ணலாம், யாருக்காவது இன்ஜுரி ஆச்சு. ஸோ 13 பேர் லிஸ்ட் கொடுத்துருவாங்க. 11 பேர் மாத்திரம் தான் பேட்டிங் ஆட முடியும். 12வது பேர் வந்து பவுலிங் போடலாம். 13th man வந்து can field. அது மொத்தம் தான். அது இம்பாக்ட் பிளேயர் தான் 12th man. அது வந்து அவர் பவுலிங் மாத்திரம் போடலாம் அந்த மாதிரி.
13th player is just a reserve, in case of injury or just to help out.
இன்னொன்னு நான் உங்களை சொல்ல விரும்புறேன். இவர் வந்து நம்ம ஆழ்வார்பேட் கிரிக்கெட் கிளப்புக்கு ஃபர்ஸ்ட் டிவிஷன் விளையாண்டுருக்காருங்க. You can talk something about that.
அது நான் என்சிசியில் படித்தேன். படிச்சு கொண்டு இருக்க அப்பதான் அவங்க கேட்டாங்க, ஆர்வப்பட்டு விளையாடுறது. அப்ப நான் விளையாடுற போது ஸ்டேட் பிளேயர்ஸ் விளையாடுறாங்க. சத்விந்தர் சிங், முகுந்த், கிருஷ்ணசாமி, அவங்க எல்லாரோடையும் 50 வருஷம் இருக்கும்.
ஸோ ஒரு அங்கிருந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்து விளையாடுறாரு பாருங்க அந்த மாதிரி. ஸோ இது வந்து ஒரு பேஷன் தான் sir.
I think other than the tournaments, there are some countries managers around here as well. If you guys want to talk to them, interview them,
Yeah,
அங்க
please feel free. And you can talk to them like how well prepared they are for this tournament and how they're liking the city of Chennai. So feel free, ask them please.
Personally, I took my first tuk-tuk yesterday, and it was fantastic. I had an exciting trip from one side of town to the other side of town, and it was a great experience.
அவர் வந்து நேற்றுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டோல போறாரு அங்க வந்து டுக் டுக்குன்றாரு.
And the people of Chennai have been very welcoming, and yeah, we love them. We're not IPL players, but we enjoy our cricket as much as they do, and we wish them to come and watch.
Sir, இந்த
Not just the India games, come and watch the other games.
organise பண்றது VCI Chennai veterans cricket India foundation சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளேயர்ஸ் கீர்த்தி ஆசாத், சபாகரன், சுரீந்தர் கண்ணா, அருண் லால், அவங்கெல்லாம் பேட்ரன்ஸ். ஸோ இவர் தான் வந்து Mister Virender Bumla. He is the director of the company, founder member of VCI, and he is chairman Ravi for India. I am also one of the co chairman.
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம்.
இருக்கு பார்க்க ஒரு 3 வருஷம் நடந்துட்டு இருக்கு. இந்த 60 வயதுக்கு மேற்பட்டவருக்கு முதல் தடவை சென்னையில வேர்ல்டு கப் நடத்துறோம்.
என்ன செகண்ட்?
முதல் முறை வந்து ஆஸ்திரேலியா நடந்துச்சு சொன்னாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஃப்ரீ டு எல்லாருக்குமே வந்து எங்க வேணா யார் வேணா வந்து பார்க்கலாம் சார். ஃப்ரீ டு சார். டிக்கெட் போடுற அளவுக்கு இன்னும் முன்னேறல. நாங்களும் முன்னேறணும் பார்க்குறோம் ஐபிஎல் மாதிரி.
நாங்க முதல்ல ஆக்சுவலி 4 இயர்ஸ் பேக்ல 50+ பண்ணினோம். 2 இயர்ஸ் பேக்ல 60+ பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ 70+ பண்ண போறோம்.
So Indian Veterans Cricket Association, which is VCI. So we got over 40s, over 50s, over 60s, and over 70s, four age groups. This is the first time ever in India there's a World Cup happening for the age group of 60 plus.
Vijay வாங்க.
No one has ever done this, and it's only second time in the world which is happening. And we have also got over 70s World Cup coming up in England from 27th of July to 11th of August. And again, 7 teams participating in it. India is one of the teams there. So over 50s as well, again, the Veterans Cricket India participating in Sri Lanka next year in February. That's going to be for the players over the age of 50. Then 40s is, as Greg mentioned earlier, it's already going on, starting tomorrow in Cape Town. So India is participating in that tournament as well, with 12 teams participating there. And the same here, 60s. We chose Chennai in India because we did interzonal tournament here a couple of years ago, and it was really loved by the people here, and the association here really supported us. Mr. Ravi Raman, Neil, and the rest of the team were really, really helpful. So we want to continue this presence of over like the Veterans Cricket in Chennai. I want to maintain that connection, and we would love to have as many of you turning up and covering our games, so that people in India, they realize that, okay, you don't have to stop playing cricket when you are 30. Okay, you can continue playing cricket because you enjoy cricket. It's a religion here. So this is where we want everyone to be involved. We want them to have the health benefits. I mean, you'll see tomorrow or day after, whenever you happen to watch a game, any country you pick up, you'll see these 60-year-olds, some are 66-year-olds, 67-year-olds. They're running like with the same enthusiasm they would have done when they were in their 20s. So come and support us, publicize it. We will be happy to have you guys there.
so உங்களுடைய உதவி ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because நீங்க அதை எந்த அளவுக்கு பப்ளிசைஸ் பண்றீங்களோ, இந்த ஏஜ் குரூப்ல இருந்து சின்ன வயசுல இருந்து விளையாட முடியாதவங்களுக்குலாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி, ஃபிட்னஸ் தான் முக்கியம். நம்ம வந்து விளையாட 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 வந்து ஃபிட்னஸ் இம்ப்ரூவ் ஆகும், ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நம்ம பிடிச்சதை நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். Over 50s, over 40s, over 60s அப்படிங்கிற போது உங்களுடைய நீங்களாம் வந்து இப்போ எடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. மறுபடியும் நாளைக்கு நீங்க பேப்பர்லயும் டிவிலையும் போட போட இதோட ரீச், அதாவது இன்னும் மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் அவர் சொல்றாரு. ஸோ ரொம்ப நன்றி எல்லாருக்கும். நீங்க வந்து லைவ் வந்து உங்க யூடியூப் லிங்க் எங்களுக்கு எல்லாருக்குமே அனுப்புறேன், எல்லா சேனலுக்கும் உங்களுக்கு அனுப்புறேன்.
லைவ் எதுல சார் பார்க்கலாம்?
I have one question for you. Can I please take a picture of all of you? <laughs> Ladies and gentlemen, just like on behalf of the IMC, the International Masters Cricket, to Thank particularly the VCCI for welcoming us all to Chennai. This is a World Cup. It is the second one that has been hosted in the over 60s category. There is currently over 40s playing in Cape Town, and over 50s have just finished last year also playing their World Cup. So Masters cricket is growing around the world fantastically. And thank you to host cities like Chennai who host us so brilliantly and make this a tournament which we are all going to remember for a long time. The previous World Cup was held in Australia and was won by Pakistan. Sadly, they're not able to be at this tournament, and so there will be a new champion. There's two groups which are both equal strengths of 12 countries from all around the world. We welcome the press, and we're open to any questions which you may want to have. Thank you. Most countries have come in early and had a couple of practice games which have been arranged by the local committee, and I want to thank Neil and Ravi for all the hard work they've done so far. There's a couple of teams coming in late. I know South Africa, I think, only arrived today. I'm not sure about West Indies, and I think rest of the world are arriving today. But nine teams already here, and most have played a practice game already. So yes, preparations are going well, and most teams have been training in their respective countries for a good 6 months or a year before they came here.